ஞானிகளால் உணர்த்தப்பட்ட பேருண்மைகள் காலத்தால் மறைந்துவிட்டது. அந்த மறைக்கப்பட்ட உண்மைகளைத்தான் நமது குரு ஞானகுருவும் சரி, மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரும் சரி அவ்வப்பொழுது வெளிப்படுத்தி அந்த மறைந்த நிலைகளை நாமும் உணர்ந்து அதன் வழி தெளிந்து வாழ வழிகாட்டுகின்றார்கள். இன்றைய மனிதனுடைய சகஜ வாழ்க்கையில் சாதாரணமாக எல்லாரும் உபயோகிக்கக்கூடிய வார்த்தை என் நேரம், என் தலைவிதி என்றெல்லாம் நாம் இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துகின்றோம். ஆக விதி என்று ஒன்று உண்டு. ஆனால் அந்த தலை விதி அல்லது விதி என்று சொல்லக்கூடிய நிலையில் எப்படி இருக்கின்றது, எந்த அடிப்படையில் இருக்கின்றது? நாம் நினைப்பது பிறந்த நேரம், பிறந்த பின் அமைவதுதான் விதி என்று நம் கருத்தில் வைத்திருக்கின்றோம். ஆனால் இங்கே ஞானிகள் காட்டிய நிலையிலோ தாயின் கருவிலே இந்த குழந்தை பத்து மாதங்களும் இருக்கப்படும் பொழுது, குறிப்பாக ஒன்றிலிருந்து தொண்ணூறு நாளைக்குள் அந்த தாய் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் தான் பெரும்பகுதி அதனுடைய முழுமையாக அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை அந்த விதியை நிர்ணயிக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். காரணம், மனிதன் தாயின் கருவிலை சிசுவாக வளரப்படும் பொழுது அந்த தாயினுடைய சந்தர்ப்பம் எதையெல்லாம் உற்று பார்த்து எந்தெந்த குணத்தின் அடிப்படையிலே அதை பதிவாக்குகின்றதோ அதுவே குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக ஆகின்றது. அந்த விதியை அந்த குழந்தை பிறந்த பின் அதனுடைய வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஒரு நோயாளியை அந்த கருவுற்ற தாய் ஒன்றிலிருந்து தொண்ணூறு நாட்களில் உற்று பார்த்தால், எல்லாம் உற்று பார்த்தால் என்றால் கூர்மையாக அதை பதிவு செய்தால் அந்த நோயுற்றவருடைய நோய் அதற்கு காரணமான நிலைகள் கருவிலே அது விளைந்து விடுகின்றது. அதாவது அந்த குழந்தையினுடைய உடலிலே அணுக்களாக விளைந்து விடுகின்றது. அந்த நோய்க்கு காரணமான உணர்வுகள் அந்த குழந்தைக்குள் பதிவாகி விடுகின்றது. பிறக்கப்படும் பொழுது அது அந்த அந்தந்த தருணங்கள், அதாவது அந்த அணுக்கள் விளைந்து வளர்ச்சியாகி அந்த மனிதனுக்கு எப்படி நோய் வந்ததோ அதே முடிவின் தன்மையாக அந்த விதிப்படி அந்த குழந்தை அதனுடைய வளர்ச்சி காலத்தில் அதே போன்று அந்த நோய் வந்தே தீரும். ஜோதிடமோ அல்லது வேறு எந்த மந்திரங்களை செய்தாலும் டாக்டரிடம் சென்று அதை நீக்க முயற்சித்தாலும் கூட இந்த விதி என்று சொல்லுகின்றமே, தாய் கருவில் இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவான அந்த நோய் அதனுடைய பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். மருந்துகள் கொடுப்பார் மருத்துவர். இருந்தாலும் அந்த தருணம் வந்த பின் அந்த மருந்து கொடுத்ததில் இருக்கக்கூடிய நஞ்சே அது அந்த அணுக்களுடன் இணைத்து இணைத்து இதுவும் பெருகி அதுவும் பெருகி அவரை வீழ்த்தியே தீரும். சிறிது நாளைக்கு வேண்டுமென்றால் அந்த வழியிலிருந்து தப்பலாம். ஆனால் உள்ள விஷத்தை தனக்குள் எடுத்து அந்த உடல் உறுப்புகளை அதுவே கொன்று இந்த விதிப்படி அவன் மடிந்தேதான் தீர்வான். ஆக விதி இப்படிப்பட்ட ரூபத்திலே தான் வருகின்றது. நாம் பிறந்த பின் வருவதெல்லாம் விதி ஆகாது. கருவிலே வளரப்படும் பொழுது அந்த தாய் எதை எதையெல்லாம் தனக்குள் உருவாக்குகின்றதோ அந்த விதியின் படியே அந்த விதியின் பலனாக நடக்கும். அதே போன்று தாய் கருவிலே இருக்கப்படும் பொழுது ஒரு உயர்ந்த தத்துவத்தை, உயர்ந்த ஞானத்தை இந்தந்த நிலையில் இவர்கள் உயர்ந்தார்கள் என்று இந்த தாயினுடைய சந்தர்ப்பம், இந்த குடும்பத்தினுடைய சிக்கல்கள் காரணமாக இதை போன்று மகான்களையோ மற்றவர்களையோ அதனுடைய சிந்தனையில் இது எண்ணி அந்த மகானுடைய உணர்வுகள் எங்கள் குடும்பத்திலே படர வேண்டும் என்ற எண்ணத்தை அந்த தாய் ஓங்கி வளர்த்து அதிலேயே இந்த நாட்டத்தை தாய் ஏக்கம் கொண்டு செயல்படுத்தியிருந்தால் அந்த உணர்வின் தன்மையாக அந்த சாது வரப்படும் பொழுது அந்த மகானின் அருள் பெற வேண்டும் என்று அந்த சாதுவிடம் சக்தி இருக்கிறதோ இல்லையோ அவரையே மகானாக எண்ணி அந்த உணர்வினை பெற வேண்டும் என்ற எண்ணம் இந்த தாய்க்கு வரும்பொழுது அந்த உயர்ந்த சக்தி கருவிலே பதிவாகி விடுகின்றது. அந்த சமயத்தில் ஒரு யாசகத்துக்கு கொடுக்கிறார் என்று அந்த சாதுவுக்கு இந்த தாய் கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்ளும். நீ நன்றாக இரம்மா, உன் குடும்பமெல்லாம் நன்றாக இருக்கும் என்று இந்த சொல்லை அந்த சாது அவர் சொல்லப்படும் பொழுது இதுவும் பதிவாகிவிட்டால் இந்த உணர்வுகள் அனைத்தும் கருவிலே வளரக்கூடிய சிசுவிற்கு இது விதியாக மாறுகின்றது. அதன் விதிப்படி பிறந்து வளர்ச்சியாக அந்த குடும்பத்திலே அவன் வளர வளர குடும்பத்திற்குள் எதிர்பார்க்காத நல்ல காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். ஆக நான்கு பேர் அந்த தாய்க்கு பிள்ளைகள் இருந்தாலும் ஒருவன் தொலைத்து கொண்டே இருப்பான். ஆனால் இவனோ அந்த குடும்பத்தை வளர்த்து கொண்டே இருப்பான். குடும்பமும் தரித்திரமான நிலையில் இருக்கும். ஆனால் தாய் கருவிலை எடுத்த இந்த உயர்ந்த உணர்வுகள் அந்த குடும்பத்தை உயர்த்தும் நிலையாக வரும். ஆனால் இன்னொருவனுக்கு நோய் வருகிறது என்றால் அவன் நலிந்து கொண்டே இருப்பான். அவனை எண்ணும் பொழுதெல்லாம் தாயும் வேதனைப்படும். இந்த குடும்பத்தில் அனைத்தையும் அது மாற்றிக் கொண்டிருக்கும். ஆனாலும் அந்த சாதியினுடைய உணர்வுகள் பதிவாகி அதன் வழி ஞானத்தின் வழி கருவாகி உருவாகி வளர்ந்த நிலைகள் அந்த குழந்தை தீமைகளை எல்லாம் வெல்லும் சக்தியாக வளர்வான். இதையெல்லாம் ஒரு தாய் அது பெற்றெடுத்த குழந்தைகளாக இருந்தாலும் எப்படி இந்த விதிப்படி நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்குத்தான் மதிகொண்டு இந்த விதியை மாற்ற வேண்டும் என்று சொல்வது. ஏனென்றால் இந்த தாய் உற்று பார்த்த நிலைகள்தான் அந்த குழந்தைக்கு விதியாக அமைகின்றதே தவிர யாரோ வந்து நம்முடைய தலை விதியை நமக்கு வழக்கத்தில் சொல்வது கொண்டு பிரம்மா வந்து எழுதி வைப்பதில்லை, அது எந்த கடவுளும் வந்து எழுதி வைப்பதில்லை. தாய் உற்று பார்த்த உணர்வு அதனுடைய சந்தர்ப்பம்.
கூர்மையான நிலையில் கொண்டு அது சுவாசித்ததுதான் இந்த ஒன்றிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவாகின்றது. ஆக தீமையை பார்த்த நிலையில் மனித வாழ்க்கையில் அது ஊழ்வினை என்ற வித்தாக உருவாகின்றது. அந்த வித்து முளைக்காது தடுக்கப்படுவதே மதி. ஆக அந்த வித்து முளைக்காதபடி தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு அந்த மதி, மதி என்றால் மகரிஷிகள், அந்த மகரிஷிகளின் அருள்சக்திகளை நாங்கள் பெற வேண்டும் என்று அந்த மதியால் இந்த உயர்ந்த உணர்வுகளை உடலுக்குள் செலுத்தப்படும் பொழுது அந்த தீய வினை, தீய வித்து என்று சொல்லுகின்றமே, அது வளராது, முளையிலேயே அதை கிள்ளி எறிந்து விடுகின்றது. உதாரணமாக புளியங்கொட்டை ஒன்று அது மண்ணிற்குள்ளோ குப்பைக்குள்ளோ கிடக்கின்றது. ஆனால் அது சந்தர்ப்பம் அது முளைத்து விடுகின்றது. இருந்தாலும் அது நம் வீடு, அந்த வீட்டின் சுவருக்கு அருகில் வளரத் தொடங்கினால் தன்னுடைய விழுதுகளை பரப்பி பெரும் விருட்சமாக மாற ஆரம்பிக்கின்றது. அது மரமாகி அது வளர்ந்த பின் அதை வெட்ட வேண்டும் என்றால் வீட்டு மேலேயோ அல்லது அந்த சுவர் மேலேயோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஜன்னலோ கதவோ வேற எங்கேயும் அது வெட்டும் பொழுது விழுந்து விடாது இருக்க வேண்டும் என்றால் எத்தனையோ பாதுகாப்புகளை செய்ய வேண்டும். நம் பக்கம் சாய்ந்து விடாமல் அதை மதிகொண்டு சிறுக சிறுகத்தான் அப்புறப்படுத்த வேண்டும். இதை போன்றுதான் அந்த மதிகொண்டு விதியை மாற்றுதல் வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையில் நாம் அனைவருமே மீண்டும் இன்னொரு உடல் பெறாதபடி மதிகொண்டு உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட நிலையில் வளர்த்த அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமான அவன் எப்படி சந்தர்ப்பத்தால் அந்த நிலைகளை பெற்றானோ அந்த மதிகொண்டு அவன் தன் மனைவியையும் உயர்ந்த நிலை பெறச் செய்தானோ அந்த விளைந்த உணர்வுகள் அவனுக்குள் இரு உயிரும் அந்த ஒன்றாக்கும் நிலையாக மீண்டும் உடல் பெறும் நிலைகளை அந்த மதிகொண்டு விதியை மாற்றினான். பிறவியில்லா நிலை அடைந்தார்கள், துருவ நட்சத்திரமாக வாழ்கின்றார்கள். இதையெல்லாம் குருநாதர் எமக்கு பல இன்னல்களை நேரடியாகவே செயற்கையாகவே கொடுத்து காட்டிற்குள் அழைத்துச் சென்று இது எல்லாம் எப்படி உனக்குள் உருவாகின்றது, உனக்குள் எப்படி இது இயக்குகின்றது, இதிலிருந்து நீ எப்படி மாற வேண்டும், நீ எப்படி மாறுகின்றாய், எப்படி உருமாற்ற வேண்டும் என்று இதெல்லாம் அனுபவபூர்வமாக குருநாதரிடம் பெற்ற அனுபவங்களைத்தான் அதிலிருந்து மாற்றி அமைத்த அந்த அருள் ஞான வித்துகளின் அதனுடைய சாரத்தைத்தான் உங்களுக்குள்ள ஞான வித்தாக பதிவு செய்கின்றேன். இதனால் அவர் இதையெல்லாம் எனக்குள் பதிவு செய்து நீ இதை சீராக்கி பண்படுத்தி வளர்த்துக்கொள், இந்த விளைந்த உயர்ந்த உணர்வின் எண்ணங்களை பரப்பு, மக்கள் அனைவருக்குள்ளும் இதை ஊன்றச் செய்து அவர்களெல்லாம் உயர வேண்டும் என்ற உணர்வை உனக்குள் உயர்த்தி காட்டு, நீ அந்த உயர்ந்த உணர்வின் சொல்லுகளை வெளிப்படுத்தப்படும் பொழுது கேட்டுணர்ந்த உணர்வுகளில் இது ஆழமாக பதிவாகி இதையெல்லாம் அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று மீண்டும் நினைவாக்கினால் நீ பெற்ற அருள்ஞானம் அங்கே நிச்சயம் வெளிப்படும். அதைக் கண்டு நீ ஆனந்தப்படு, பேரானந்தப்படு. அந்த பேரானந்தான் உன்னையும் ஒளியின் சுடராக மாற்றும் என்று அவர் எம்மை தெளிவாக்கிய அந்த வழிப்படிதான் உங்களுக்குள்ளும் இதை உபதேசிக்கின்றேன். ஆகவே நாம் கருவுற்ற தாய் எங்கே பார்த்தாலும் அவர்களுக்கு அந்த அகசியம் பெற்ற அருளுணர்வு கிடைக்க வேண்டும் என்று நாம் எண்ணுதல் வேண்டும். கர்ப்பமாக இருக்கக்கூடிய தாயும் அவ்வாறு எண்ண வேண்டும். அந்த குடும்பத்தாரும் அந்த தாயை பக்குவமாக நல்ல உணர்வுகளையே அந்த கர்ப்ப காலத்திலே அந்த தாயை எண்ணி எடுக்கும்படி சுவாசிக்கும்படி செய்தால் அந்த குழந்தை ஞான குழந்தையாக வளரும். இப்படித்தான் நாம் குடும்பத்தையும் உயர்த்த முடியும். இந்த ஊரையும் உலகையும் சமுதாயத்தையும் ஞானத்தின் வழி நாம் கொண்டு வளர்க்க முடியும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக குரு நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.